ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேரளாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து தோசைக்கு அடைக்கு எல்லாருக்குமே சூப்பராக செட் ஆகும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான காய்கறிகள் பார்த்திங்கன்னா நான் வந்து பீன்ஸு அப்புறம் அவரைக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ஒரு 10 10 பீஸ் இருக்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் கொத்தவரக்காய், கேரட்டு, வாழைக்காய், முருங்காய் இருந்தால் முருங்காய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எனக்கு சீசன் இல்லை, அதனால் கிடைக்கல. அப்புறம் தேங்காய் ஒரு 2 துண்டு வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கெட்டியாக தயிர் வந்து ஒரு அரை கப்பு, சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, 2 பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்படுனா இன்னும் ஒரு 2 சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. அவ்வளோதான். இப்படி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நீள நீளமாக தான் கட் பண்ணணும், ரொம்ப பொடியாக கட் பண்ணிடாதீங்க. ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு இருக்கிற அளவுக்கு நீளமாக கட் பண்ணிக்கணும். இது வந்து அவரைக்காய் இந்த மாதிரி நார் எடுத்துட்டு அதையும் வந்து இந்த அளவில் கட் பண்ணிக்கோங்க. புழு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொத்தவரக்காவும் அதே மாதிரி தான். பீன்ஸ் எந்த சைஸில் கட் பண்ணிங்களோ அதே சைஸில் கொத்தவரக்காவும் கட் பண்ணிக்கோங்க. கொத்தவரக்காய் கண்டிப்பாக சேர்க்கணும், ஏன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரே சைஸ் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வாழைக்காய் தோல் எடுத்துட்டு அதையும் வந்து அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. வாழைக்காய் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லாட்டி கருத்துரும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் இப்போ எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காயுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து சாஃப்டாக இருக்கிற காய்ங்கிறதுனால ஒரே ஒரு விசில் போதும். அதனால் குக்கரில் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி வந்து அளவாகவே விடுங்க, ரொம்ப தண்ணி விட வேண்டாம். அப்புறம் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு. உப்பு வந்து எதுக்குன்னா அது அப்புறம் மிச்ச உப்பு நம்ம போட்டுக்கலாம். காய்கறி வந்து உப்பு இல்லாமல் இருக்கும், ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். அதனால வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் முதல்ல சேருங்க, உப்பு சேர்ந்த மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இப்போ தண்ணி அளவாகவே ஊற்றுங்க, ஒரு 1/4 டம்ளர் ஊற்றினா போதும். ஒரே ஒரு விசில் தான் வைக்க போகிறோம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஸ்டீம் வந்ததுமே வெயிட் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு விசில் போதும், அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ அரைச்சி விடுறதுக்கு எப்படி தயார் பண்ணி பார்க்கலாம் வாங்க. தேங்காய் எப்படி அரைக்கிறதுன்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, அப்புறம் சீரகமும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மைய இந்த மாதிரி விழுது மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டீம் போனதுமே குக்கரை திறந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவியும் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி விடாதீங்க, வேணும்னு அப்புறம் விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா சேர்ந்த மாதிரி தான் வரணும். ரொம்ப தண்ணியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது. அந்த கிரேவி பதத்துக்கு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ மிச்ச உப்பை சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வேணும்னா அப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ நாம் இதுக்கு தாளித்து விட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் எப்போவுமே வந்து தாளித்து விடுவாங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். கேரளாவோட ஹைலைட்டே அதுதான். எல்லாத்துலேயுமே வந்து தேங்காய் எண்ணெய் சேர்ப்பாங்க. இப்போ இதில் வந்து கடுகு தாளிச்சிட்டு வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் கொதிச்சிட்ருக்கிற அந்த அவியலில் போட்டிடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்மோட அவியல் ரெடி. இது பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா தோசைக்கு, அடைக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டிங்கன்னா அவியல் ரெடி ஆயிடுச்சு. கேரளா ஸ்டைலில் இந்த அவியலை செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.